THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் திரை வாழ்க்கையில் மிக முக்கியமான படமாக அமைந்தது மழைக்கள்ளன். அந்த படத்தின் இயக்குனர் ஸ்ரீராமுலு நாயுடு முதலில் கதாநாயகனாக தேர்வு செய்தது சிவாஜி கணேசனை தான். அந்த படத்தின் கதையோடு சிவாஜியை சந்தித்த ஸ்ரீராமுலு நாயுடு, உங்க நடிப்புக்கு முழுமையாக தீனி போடக்கூடிய கதை, இந்த படத்தில் நடிச்சிங்கன்னா எங்கேயோ போய்விடுவீங்கன்னு சொல்றார். அந்த காலகட்டத்தில் சிவாஜி பல படங்களில் நடித்து கொண்டிருந்தார். ஒரு நாளைக்கு 3 ஷிஃப்டாக படங்கள் நடித்து கொண்டிருந்தார். நானே நினைச்சா கூட இப்போ உங்கள் படத்தில் என்னால் நடிக்க முடியாது என்று சொல்ல, சரி நான் ஒரு மாதம் கழித்து திரும்பி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார் இயக்குனர். அதே போல மீண்டும் திரும்பி வந்தார். கதையை மட்டும் ஒரு முறை படிச்சு பாருங்க, நீங்க உடனே நடிக்க சம்மதிச்சிடுவீங்கன்னு டைரக்டர் சொல்றாரு. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா, நீங்க பிரமாதமாக தான் கதையை அமைச்சிருப்பீங்க. கதையை நான் படிச்சேன்னா இந்த கதையில நடிக்க முடியலையேன்னு எனக்கு வருத்தம் வரும். நான் ஒரு யோசனை சொல்கிறேன், எம்ஜிஆர் அண்ணன் கிட்ட போய் கேட்டு பாருங்க, அவர் நடிச்சார்னா இந்த படம் நிச்சயமா வெற்றி படமா அமையும் என்று சொன்னார் சிவாஜி. அதைத் தொடர்ந்துதான் மழைக்கள்ளன் படத்தில் எம்ஜிஆர் நடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. படமும் மாபெரும் வெற்றி பெற்றது. ஜனாதிபதி விருது வாங்கியது. மேற்கண்ட தகவல்களை பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் தெரிவித்துள்ளார். 1954இல் எஸ்.எம். ஸ்ரீராமுலு நாயுடு இயக்கத்தில் வெளியான படம் மழைக்கள்ளன். எம்ஜிஆர், பானுமதி உட்பட பலர் நடித்துள்ளனர். படத்திற்கு கருணாநிதி வசனம் எழுதியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. படத்தில் அத்தனையும் முத்து முத்தான பாடல்கள். இந்த படத்தில் இடம்பெற்ற எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே பாடல் பெரிய அளவில் ஹிட் அடித்தது. எம்ஜிஆரின் திரையுலக வாழ்வில் மறக்க முடியாத மாபெரும் வெற்றி படமாக மழைக்கள்ளன் அமைந்தது. இந்த படத்திற்கென்று ரசிகர்கள் மத்தியில் எப்போதும் வரவேற்பு உண்டு. THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.